என்னோடய பேர் வந்து டாக்டர் பி மோகனா நாயக். நான் திருச்சியிலேருந்து வர்றேன். தென்னிந்தியா கூட்டமைப்பின் தலைவி. எங்களுக்கு வந்து பல நாள் பல நாள் பல வருஷம் கஷ்டப்பட்டோம். இப்போ டிஎம்கே ஆட்சியில் எங்களுக்கு கலைஞர் ஐயா திருநங்கைகள்ன்ற பட்டம் கொடுத்து நல்ல ஒரு திருநங்கைகளுக்கு வாழ்வாதாரத்தை கொடுத்து வீட்டு மனை பட்டா வீடுங்க கொடுத்து எங்களை நல்லபடியாக வாழ வச்சுருக்காங்க. இப்போ திரும்பவும் நாங்கள் ஏன் திருநங்கையாக பிறந்தோம்னு மரத்தை பிடிச்சி அழுதோம், செடியை பிடிச்சி அழுதோம், வேதனைப்பட்டோம். இப்போ நாங்கள் இன்னொரு ஜென்மம்னு இருந்தால் நான் மகாபாரதத்தில் வந்து அரவான் நாககன்னி மாமன் நல்ல அரவான் கடவுளைக்கு போகிறதுக்கு மகாஷ்ணர் வந்து பெண்ணுருவமாக கொண்டு தாலி கட்டிக்கிட்டாரு. அந்த மாதிரி நாங்களும் வந்து இன்னொரு முறை நான் பிறந்தாலும் வந்து திருநங்கையாக பிறக்கணும், இந்த நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கணும்னு சொல்லிட்டு இப்போ நினைக்கிறப்ப எங்களுக்கு நிறைய பள்ளிக்கூடத்து மூலியமாகவும் அண்ணா யூனிவர்சிட்டியிலேருந்தும் பாரதிதாசன் கல்லூரியிலேருந்தும் நிறைய புக்குங்கள் போடுறாங்க. ஐயா ஆளுங்க டிஎம்கே ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு இன்னும் திருச்சியில் இருக்கக்கூடிய போக்குவரத்துறை அமைச்சர் நேரு ஐயா அவர்களுக்கு, பொய்யாமொழி அமைச்சர் அவர் மகேஷ் பொய்யாமொழி அமைச்சர் அவர்களுக்கும் நாங்கள் எங்கள் தென்னிந்தியா கூட்டமைப்பு சார்பாக நம்ம டிஎம்கே கட்சிக்கு இந்த அளவுக்கு சலுகை பண்ணி கொடுக்கறதுக்கு நான் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறேன். சந்தோஷமாக நாங்கள் வந்து எல்லாரும் மறக்க மாட்டோம். நன்றி விசுவாசத்தை நாங்கள் எல்லாரும் அவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம். அதை மாதிரி எங்களை வாழ வைப்பாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது. நன்றி, வணக்கம்.